உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கருவாய் உயிராய் கதையாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே ஒருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். ஆதிக்கமான ஆளுமை செயல் படைத்தவரும் என்று முதன்மை எதிலும் முதன்மையாவரும் ராஜயோகம் போன்றவரும் எதிரியை கலங்கடிக்கும் சிம்ம சப்பனம் போன்றவரும் தானும் வாழ்ந்து மற்றவரை வாழ வைக்கும் பேரரசர் ராவணன் மகாராஜா வம்சத்தில் உதித்தோரும் கர்ணை கண் பிறத்த கர்ணன் மகாராஜா வம்சத்தில் வந்தோருமாகிய மகா பேராற்றல் கொண்ட பேரரசர்களாய் வலம் பெறும் இப்பூமியில் ராஜ யோக நட்சத்திரக்கான மகம் ஒன்று ரெண்டு மூன்று நான்கு பாக நட்சத்திரமும் பூரம் ஒன்று ரெண்டு மூன்று பாக நான்கு நட்சத்திரமும் உத்திரம் ஒன்று நட்சத்திரமும் அவதாரம் செய்த அவதார புருஷர்களாய் இருக்கும் இப்பிரமியின் ராஜயோக கர்மாக்களே உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நடக்கும் அக்டோபர் எட்டிலிருந்து உங்கள் வாழ்க்கை ஆதாயத்தனமாக அளவில்லாத செல்வாக்கு யோகம் பெறக்கூடியவராக பெரும்பணத்தை வாரி குவிக்கக்கூடியவராக வரும் நாள் இன்றைய நாள் உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத பேரின்ப நாளாய் அமையப் போகிறது. ஏனெனில் உங்கள் ராசிக்கு ஐந்து என்று சொல்லக்கூடிய யோகம் பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதியாகிய குருபகவான் பணபரஸ்தானத்துக்கு அதிபதியான குருபகவான் அதி உச்சம் பெற்று எண்பத்தி நாலு நாட்கள், அதாவது டிசம்பர் இருபத்தி நான்கு நாள் உங்கள் வாழ்க்கைக்கு உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய விரயஸ்தானத்தில் அதி உச்சம் அடைகிறார். அதாவது கன்னிகா ராசிக்கு பதினொன்றாம் வீடு கடக வீடு. ஆனால் தனவீட்டுக்கு பதினொன்றாம் வீட்டில் குரு பகவான் அதி உச்சம் அடையும் போது தனவரவுக்கு பஞ்சமில்லை, பணவரவுக்கு குறைவும் இல்லை. இந்த காலகட்டங்கள் கேட்கின்ற இடத்திலிருந்து உங்களுக்கு பணம் எதிர்பாராத பணவரவு உங்கள் பாக்கெட்டை நிரப்பும். கட்டுக்கட்டாய் எண்ணி பார்க்கக்கூடிய நேரமும், நீங்கள் அடுக்கடுக்கான மாடி தோட்டத்தை வாங்கக்கூடிய நேரமும், நீங்கள் கோடிக்கணக்கான விலை கொடுத்து பெரும் ஸ்திர சொத்துக்களை உங்கள் பேரில் ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் பத்திரப்பதிவு பண்ணக்கூடிய நேரங்களும் காலங்களும் கூடி வந்துவிட்டது. மன்னவன் மதிமயக்கும் நேரமும் தென்னவன் அதிகமிக்கும் காலமும் உங்களை நாடி வந்துவிட்டது. அந்த அன்னை சரஸ்வதி தேவியின் அருளாலும் ஆஞ்சநேய தேவியின் திரும சமயபுரத்தாலையும் பேரலும் உங்களை நோக்கி வந்துவிட்டது. காலங்கள் கடந்த கவடுத்தன. நேரங்கள் ஓடோடி வந்துவிட்டன. தோல்விகள் உங்கள் வாழ்க்கை விட்டு ஓடோடி விட்டன. வெற்றி கனிகள் இன்று முதல் வாழ்க்கையின் வெற்றியை சுதந்திரித்துக் கொள்ளும் நாட்களாக, மிகப்பெரிய தனத்தை குறிக்கும் நாட்களாக இந்த அக்டோபர் எட்டிலிருந்து வரும் தொண்ணூறு நாட்களும் அமையப் போகிறது. வாழ்வில் இனிமே நடப்பது எனவே சந்தோஷமான சம்பவங்களும் எதிர்பார் ராஜயோக நிகழ்வுகளும் நடந்து நீங்கள் யார் என்பதை இந்த உலகத்திற்கு நிரூபிக்கக்கூடிய நேரங்களும் காலங்களும் வந்துவிட்டன. நான் யார், நான் யார், நான் யார், நாளும் தெரிந்தவர் யார் யார் என்று சொல்லும் அளவுக்கு நீங்கள் யார் என்பதை இந்த உலகம் கண்டு கொள்ளுகிற நேரமும் வந்துவிட்டது. மாபெரும் சபையில் நடந்து மாலை மதிமயக்கக்கூடிய நேரத்திலே நீங்கள் வந்துவிட்டீர்கள். உங்களின் ஒளி இந்த உலகத்திற்கு படுகிறது. இந்த சிம்மராசியிலே பிறந்தவர்னால் வீட்டுக்கு பெருமை, நாட்டுக்கு பெருமை, ஊருக்கு பெருமை, ஏன் இந்த உலகத்துக்கே பெருமை. சூரியன் இல்லை என்றால் உலகம் அஸ்தமனமாகிவிடும். அந்த வகை சிம்மராசிக்காரர்களின் வாழ்க்கையில் வசதியை பொறுத்துதான் தன்னை சூழ்ந்தவர்களும் தன்னை நம்பிந்து வாழ முடியும். சூரியன் இருள் பெற்றால் உலகமே அஸ்தமனமாகிவிடும். அதை போல் இந்த சிம்ம ராசியில் இருக்கின்றவர்கள் பெரும் தனயோகத்தை குவிக்க இந்த காலகட்டங்களில் அவர்கள் எடுக்கும் அவதார முடிகளும் அவர்கள் எடுக்கும் தனயோக நிகழ்வுகள் தான் உங்கள் வாழ்க்கையில் உங்களை பேரின்பத்தின் அதி உச்சத்திற்கு கொண்டு செல்ல போகிறது. அந்த வகையில் நீங்கள் மகா ராஜயோகத்தை பெறும் மகா ராஜயோகப்பட்டியலில் வந்துவிட்டீர்கள். இந்த காலகட்டங்களில் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில் குரு பகவான் அதி உச்சம் பெற்று அவருடைய விசேஷ தன பார்வை ஐந்து என்று சொல்லக்கூடிய யோக பார்வையும் உங்கள் ராசிக்கு நான்காம் இடம் என்று சொல்லக்கூடிய சவுத்தக்கேந்த விருச்சிக ராசியை பார்க்கும்போது விருச்சிக ராசி காலன புருஷனுக்கு எட்டு என்று சொல்லக்கூடிய புதைப்பொருள் ரகசிய வருமானத்தையும் பொன்னாபரண யோகத்தையும் மன்னாபர் தன்னுள் புதைத்து வைத்திருக்குது. அவற்றை நீங்கள் எடுத்து அணுகக்கூடிய நேரத்தையும் குரு பகவான் உங்களுக்கு தந்து விடுவார். மேலும் சிலருக்கு வாகனத்தை மாற்றக்கூடிய நேரமும் கார் தேர் போன்ற வாகனத்தை வாங்கி அமையக்கூடிய நேரமும் திடீரென்று மிகப்பெரிய விலை கொடுத்து ஸ்திரச்சொத்து யோகத்தை வாங்கக்கூடிய நேரம் ராகு பகவான் ராகு பகவான் இருக்கின்ற இந்த குரு பகவான் கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். மேலும் அவருடைய விசேஷ தன பார்வை உங்கள் ராசிக்கு ஆறாம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த மகரமனையை பார்க்கும் பொழுது கடன் வழக்கு வம்பு கோர்ட் கேஸ் உங்களுக்கு சாதகமாய் அமையப்போகிறது. வெளிநாட்டு வழி வருமானமும் உங்களை தேடி வரப்போகிறது. திடீர்னு லாட்டரி யோகமும் அடிக்கப் போகின்றது, புதையல் யோகமும் அமைக்கப் போகின்றது. கடன் அறவே இல்லாமல் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய நிகழ்வும் அரசாங்கத்தின் வழி ஆதாயமும் கிடைக்கப் போகிறது. அவர் ஒன்பது விசேஷ பார்வை உங்கள் ராசிக்கு எட்டு என்று சொல்லக்கூடிய பணபரஸ்தானமான மீனராசியை பார்க்கும் பொழுது அங்கு ஆறில் உள்ள சனி பகவான் எட்டில் மறந்து மிருதராஜ் இருப்பதால் இந்த மிருதராஜ் சனி பகவானை உச்சம் பெற்ற குரு பாகமும் இந்த காலகட்டத்தில் மண்மனைகளில் முதலீடு பண்ணக்கூடிய நேரமும் பொன்னாபரணத்தை வாங்கி கொடுக்கக்கூடிய நேரமும் தனவரவில் அளவுக்கு அதிகமாக எண்ணி பார்க்கக்கூடிய நேரமும் இந்த காலகட்டங்களில் அமையப் போகிறது. இந்த காலகட்டங்களில் பெண்களால் ஆதாயமும் மனைவியால் ஆதாயமும் நிறைய உங்களுக்கு கிடைக்கப்பெண்ண தண்ணீர் வழி வருமானமும் வெளிநாட்டிலே சுப செய்தியும் நல்ல தனயோக நிகழ்வுகளும் வாழ்க்கையில் நடந்த வண்ணம் இருக்கின்றன இந்த சூப்பர் ஸ்டார் தனயோக குரு அமைப்பினால். ஏற்கனவே உங்கள் ராசிக்கு பெருத்த கேந்திரஸ்தானம் என ஏழாம் வீட்டில் ராகு பகவான் திக் பலம் பெற்று குதூகல கும்பவீடான கும்பராசியில் ஆட்சி பெற்று அமைந்திருக்கின்றார். அந்த வீட்டு ராகு பகவானுக்கு மிகவும் பிடித்த வீடு என்பதால் சனியை போல் செயல்பட்டு சனி இப்பொழுது விபரீத ராஜயோகத்தில் இருப்பதால் ராகு பகவான் உங்களுக்கு விபரீத தனயோகத்தை அள்ளி கொடுக்க ஆயத்தமாகிவிட்டார். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன். அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனியப்பன் என்று சொல்லும் அளவிற்கு அருமுக கடவுள் முருகப்பெருமானின் திருவருளால் உங்களுக்கு ராகு பகவான் அள்ளி கொடுக்க ஆயத்தமாகிட்டார். பெருத்த கேந்திரஸ்தானமான ஏழாம் இடம் நல்ல கூட்டாளிகள் மூலம் வரக்கூடிய வருமானத்தையும் வெகு தொழிலிருந்து வரக்கூடிய வருமானத்தையும் வெளிநாட்டு வழி வருமானத்தையும் இந்த காலங்களில் தொண்ணூறு நாட்களில் உங்களில் மிகப்பெரிய அமைச்சர் யோகத்துக்கு ஆளிடம் ஐஸ்வர்யம் பெற்ற அதிர்ஷ்ட லட்சுமியில் உங்கள் வீட்டில் வாசப்படக்கூடிய நேரம் இந்த சிம்ம ராசிக்கு தொண்ணூறு நாட்கள் நடக்கும். பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல நாராஜாக்கள் சேவையுள்ளோ வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதிரனையா வாழ்ந்திடுவான். இன்னது கேளு. தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னமனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பாய் என உரைத்தோர் முனிவோர் தானே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல ஏழி உள்ள பெருத்த கேந்திரஸ்தானமான ராகு பகவான் உங்களுக்கு பெருந்தனையோத்தை வாரி வழங்க ஆயத்தமாகிவிட்டார். அந்த வகையில் நீங்கள் இந்த காலகட்டத்தில் எடுக்கும் முடிவுகள் பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் ராஜயோகத்தை கொடுக்கும். மேலும் ஆறுக்கூடிய சனி பகவான் எட்டில் இருந்து விரத ராஜயோகத்தில் அமையப்பெறுவதால் இந்த சனி பகவான் உங்கள் வாழ்க்கையில் வெளிநாட்டு வழி வருமானத்தையும் லாட்டரி வருமானத்தையும் புதையல் உயர்த்தையும் கொடுக்க தொண்ணூறு நாட்கள் ஆயத்தமாயிட்டார். முடிந்தால் இந்த காலகட்டங்களில் சனி பகவான் சேத்திரஸ்தலம் என்று அழைக்கப்படும் காரைக்கால் திருநள்ளாறு சென்று காரைக்கால் திருநள்ளாறு சென்று சனீஸ்வர பகவானை வழிபட்டு கருங்கோலை மலர்களாக வழிபட்டு மலர் தீர்த்தத்தில் நீராடி அவரை முழுமையாக வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் எண்ணில்லா செல்வாக்கு யோகம் கிடைக்கும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் சச்சரவின்றே சாக நேரில் சச்சரவின்றே சாக நேரில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தா என்று நீங்கள் மனதார பானுமைந்தனை வழிபட்டு வரும் பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வாக்கு யோகத்தை இந்த பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் தருவது உண்மை. திருநாகேஸ்வரம் சென்று இந்த தொண்ணூறு நாட்களுக்கு இந்த பிரியமானவர்கள் சிம்மராசிக்காரர்கள் ஒரு ராகுகால வேளையில் அந்த ராகுடைய பிரீதீஸ்வரன் திருநாகேஸ்வரத்தில் இந்த கரும்பாம்பு ராகு பகவானை நீங்கள் சந்தோஷமாய் வழிபட்டு அந்த ராகுகால வேளையில் அந்த ராகு அபிஷேகத்தில் பாலாபிஷேகத்தில் கலந்து கொண்டு அந்த ராகுவின் துதியை மிகவும் சொல்லி வரும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய தனப்பெருக்கம் ஏற்படும். வாரசே நெடுமால் முன்னம் வானவர் கமுதம் ஈயும் போது நீ நடுவிருக்க புகழ் சிதமற்று பின்ன நாகத்தின் உடலோடு நட்சிரம் வாழ்க்கை பெற்ற ராகுவை போற்றி போற்றி ரட்சிப்பாய் ரட்சிப்பாயே என்று ராகு பகவானை முழுமையாக வழிபடும் பொழுது தனப்பெருக்கம் பணப்பெருக்கம் கொடுத்து வாழ்வி செல்வாக்கு யோகத்தை கொடுப்பது உண்மை. மேலும் நீங்கள் கோ தஞ்சை மாவட்டத்தில் திட்டை வஜிஷ்டேஸ்வரர் என்று அழைக்கப்படும் ராஜகுருவாய் வீட்டிருக்கும் ராஜகுருவை ஒரு வியாழன் சென்று இந்த தொண்ணூறு நாட்களுக்குள் சிம்மராசிக்காரர்கள் வழிபட்டு வரும்பொழுது உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வப்பெருக்கம் ஏற்படும், தனப்பெருக்கம் ஏற்படும். அங்கு குரு பகவானை கொண்டைக்கடலை மாலை சாத்தி பட்டாடை உடுத்தி இனிப்பு பாத்திரங்களை வைத்து வழிபட்டு காராம்பசருக்கு உணவு தானம் செய்து என்று லட்டு அபிஷேகம் செய்து அவரை முழுமையாக குரு பகவானை வழிபட்டு ஓம் வருஷபத்மஜா வித்மகே குருநிகஸ்தாய தீமகே தன்னோ குரு பிரசோதயாத் என்று மன மனதார வழிபட்டு போது குரு பகவான் உங்கள் வாழ்க்கை செல்வ பெருக்கத்தை கொடுப்பார். இந்த அக்டோபர் இருபத்தஞ்சுக்கு பிறகு வரும் செவ்வாய் பகவான் உங்கள் ராசிக்கு நான்காம் இடமான விருச்சிக ராசியில் உட்கார்ந்து நாற்பத்தஞ்சு நாட்கள் குரு பகவான் உங்களை பார்ப்பதா திடீரென்று விபரதராஜ யோகத்தால் மிகப்பெரிய செல்வாக்கு யோகத்தை பெற்று திடீர் ஸ்திரச்சொத்து யோகத்தை அமையக்கூடிய நேரம் ஏற்படும். முடிந்தால் இந்த காலகட்டங்களில் வைத்தீஸ்வரன் கோவில் என்று அழைக்கப்படும் திரு முத்துக்குமார சுவாமி என்று அழைக்கப்படும் முருகப்பெருமானை நேருக்கு நேராக நின்று வழிபட்டு அங்குள்ள அங்காரகனை துவரை மாலையால் அர்ச்சித்து துவரைகளை தானமாக கொடுத்து அவரை வழிபட்டு சிறப்புருமணியே செவ்வாய் தேவே குரவிலாதருள்வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடி போற்றி அங்காரகனே அவதிகள் நீக்கு என்று நீங்கள் மனதார வழிபட்டு செவ்வாய் பகவானை வழிபட்டு தொண்ணூறு நாட்களில் அதி உச்சத்தை பெற்று வாழ்வின் மிகப்பெரிய இன்னல்கள் குறைந்து அல்லல்கள் குறைந்து மிகப்பெரிய ராஜாதி ராஜயோகத்தையும் மெகா பணக்கார யோகத்தையும் பெற்று மிகப்பெரிய தனயோக அமைப்பை தொண்ணூறு நாட்கள் சிம்மராசிக்காரர்கள் பெற்று மெகா தனவந்தராய் வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.